கவிநாடு கம்மாய் தூர்வாரிட்டு இருக்காங்க. நிர்மல் ராகவ் வந்து ஃபேஸ்புக்கில் நிறைய போஸ்ட் போட்டிருந்தாங்க இது தூர்வாரதை பற்றி. அவரை பார்க்கலான்னு வந்து அவர் இன்னைக்கு பட்டுக்கோட்டையில் இன்னும் புது ப்ராஜெக்ட் ஒன்று ஓப்பன் பண்ண போயிட்டாங்க. அதனால் அவரை இன்னும் ஓரிரு நாளில் வந்து அவரும் பார்க்க போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட
புதுக்கோட்டையோட மிகப்பெரிய கண்மாயான கவிநாடு கம்மாய் வந்து தூர்வாரிட்டு இருக்காங்க.
தமிழனால் மட்டும்தான் அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி நீர் மேலாண்மையை சரியாக பராமரித்து எல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் நம்ம நிர்மல். தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தர் தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுசும் வெளிநாடுகளையும் சேர்ந்து குளங்களை தூர்வாரி சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படி புதுக்கோட்டைக்கு வந்திருக்கிறது ரொம்ப பெருமை. இங்கே பாருங்களேன், இப்போ அந்த மண் அள்ளிட்டு இருக்காங்க. அள்ளிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துல நீர் ஊற்று ஊறிக்கிட்டு இருக்குது. அவ்வளோ நிலத்தடி நீர் மட்டம் இருக்குது. இது அவங்களோட இரநூத்தி ஐம்பத்தி ஒம்போதாவது ப்ராஜெக்ட்டு. அந்த மெகா ஃபவுண்டேஷனுக்கு மிக்க நன்றி, வாழ்த்துக்கள். நீரின்றி அமையா.